வணக்கம் நண்பர்களே, இன்றைய முக்கிய செய்திகள் வாசிப்பது உங்கள் முத்துராஜ். பதினேழு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி நாடு முழுவதும் நாளை பொது வேலை நிறுத்தம். தமிழ்நாட்டில் பஸ் ஆட்டோக்கள் ஓடுமா? சென்னை, ஜூலை எட்டு. பதினேழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழிற்சங்கங்கள் சார்பில் நாளை புதன்கிழமை பொது வேலை நிறுத்தம் நடைபெற உள்ளது. இதற்கு தமிழக தொழிற்சங்கங்களும் ஆதரவு தெரிவித்துள்ளதால் பஸ்கள் ஆட்டோக்கள் ஓடுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. பொது வேலை நிறுத்தம் பதினேழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய தொழிற்சங்கங்கள் நாளை புதன்கிழமை பொது வேலை நிறுத்தம் அறிவித்துள்ளது. மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். தொழிலாளர்களை வஞ்சிப்பதற்காக அமல்படுத்த உள்ள நாலு சட்ட தொகுப்புகளை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடக்கின்றது. தமிழகத்தில் ஆதரவு. தமிழ்நாட்டில் இந்த வேலைநிறுத்த போராட்டத்துக்கு திமுகவின் தொழிற்சங்கமான தொமுச, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுகள் கட்சியின் தொழிற்சங்கமான சிஐடியு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தொழிற்சங்கமான ஏஐடியூசி, காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த தொழிற்சங்கங்கள் உள்பட பதிமூன்று தொழிற்சங்கங்கள் ஆதரவு தெரிவித்துள்ளன. இது தொடர்பாக தொமுச தொழிற்சங்க பேரவையின் பொதுச் செயலாளர் மு. சண்முகம் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பது ஆவது: இந்திய நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை மோடி தலைமையிலான பாஜக அரசு பொறுப்பேற்றது முதல் தொழிலாளர்களின் பிரச்சினைகளை விவா விவாதிப்பதற்கு இந்தியா சுதந்திரம் அடைந்த அடைந்ததற்கு பின் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த இந்தியா தொழிலாளர் மாநாடு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் கட்டப்படவில்லை, கூட்டப்படவில்லை. இந்திய நாட்டு தொழிலாளிகளின் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக போராடி பெற்ற பணியிட பாதுகாப்பு, சமூக பாதுகாப்பு சட்டங்கள் அனைத்தும் முழுமையாக தொழிலாளர்களுக்கு பயன் தரவில்லை என்றாலும் அந்த சட்டங்களை முன்வைத்து தங்கள் உரிமைகளை பெற்று வந்தனர். அத்தகைய நாற்பத்தி நாலு சட்டங்களில் இருபத்தி ஒன்பது சட்டங்கள் நாலு தொகு தொகுப்புகளாக மாற்றப்பட்டு உள்ளன. இச்சட்ட தொகுப்புகள் நடைமுறைக்கு வந்தால் எண்பது சதவீதமான தொழிலாளர்கள் சட்ட வரம்புக்கு வெளியே இருப்பார்கள் என்கின்ற அபாயமும், அதன் காரணமாக வேலை நீக்கம், ஆட்குறைப்பு, ஆலை மூடல் போன்றவைகளுக்கு அரசின் அனுமதி பெறாமலேயே நடைமுறைப்படுத்த முடியும் என்கின்ற அபாயமும் உள்ளது. மோட்டார் வாகன சட்டம் திருத்தப்பட்டதன் காரணமாக பொது போக்குவரத்து என்கின்ற அமைப்பு பாதுகாப்பற்றதாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் உள்ளிட்ட பதினேழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற உள்ள இந்த வேலை நிறுத்தத்தில் அனைத்து பிரிவு தொழிலாளர்களும் கலந்து கொண்டு வெற்றி பெறச் செய்ய வேண்டும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். இந்த வேலைநிறுத்த போராட்டத்தை வெற்றி பெறச் செய்வோம் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம் அறிக்கை வாயிலாக தெரிவித்துள்ளார். பஸ் ஆட்டோக்கள் ஓடுமா? ஆளுங்கட்சியான திமுகவின் தொழிற்சங்கமான தொமுச இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்பதால் சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் பெரும்பாலான பஸ்கள் நாளை இயக்கப்படாது என்று தெரிகிறது. அதிமுகவின் அண்ணா தொழிற்சங்கம் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்கவில்லை. எனவே அந்த தொழிற்சங்கத்தை சேர்ந்த தொழிலாளர்கள் வழக்கம் போல பணிக்கு வருவார்கள். எனவே குறைந்த எண்ணிக்கையில் பஸ்கள் இயக்கப்படலாம் என்றும் தெரிகின்றது. சிஐடியுவில் ஆட்டோ தொழிலாளர்கள் அதிக அளவில் அங்கம் வகிக்கின்றனர். எனவே பெரும்பாலான ஆட்டோக்கள் ஓடுவதற்கு வாய்ப்பு இல்லை. வணிகர் சங்கங்கள் இந்த போராட்டத்துக்கு இதுவரையில் ஆதரவு தெரிவிக்கவில்லை. எனவே கடைகள், வணிக நிறுவனங்கள் வழக்கம் போல செயல்படும். வங்கிகளும் பங்கேற்பு. அரசு ஊழியர்கள் சங்கங்களின் இந்த நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தில் இருபத்தி ஐந்து கோடிக்கும் அதிகமானோர் பங்கேற்பதால் பங்கேற்பார்கள் என அனைத்து இந்திய வர்த்தக காங்கிரஸ் நிர்வாகி அமர்ஜீத் கவுர் தெரிவித்தார். மேலும் விவசாயிகள் மற்றும் கிராமப்புற தொழிலாளர்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வார்கள் என்றும் அவர் கூறினார். இதற்கிடையே இந்த நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தில் பங்கேற்க உள்ளதாக வங்கித்துறையும் அறிவித்து உள்ளது. இதைப்போல காப்பீடு துறையும் போராட்டத்தில் இணைவதாக அறிவித்து உள்ளன. நாளைக்கு பஸ்ஸு ஓடுமா ஓடாதா பார்ப்போம். நல்லதே நடக்கட்டும். நன்றி.